அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடியது. அதாவது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சிட்டாலே போதும், இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு பக்காவாக கிடச்சிரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செலவே இல்லாமல் உங்களுடைய கோரிக்கை, அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு வசிய முறை. அதனால் பொறுமையாக பாருங்கள், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிந்து போன நபர், காரணம் இல்லாமல் பிரிஞ்சு போகிறவங்க, அல்லது சண்டை போட்டு போனவங்க, அல்லது உங்கள் மேலே சந்தேகம் ஏதாவது ஏற்பட்டு இவர் இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கையில் வேண்டாம், இவருக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் உறவும் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டவங்க, கணவன் மனைவியிடையே பிரச்சனை, அடிக்கடி சண்டை சச்சரவுகள், ஒற்றுமையாக ஒரே இடத்துல இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனைகள் வருதுனாக்கா பண்ணலாம். அல்லது பிரிந்திருந்தாலும் பண்ணலாம். சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கோம், அவங்களும் பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். இதில் பெயர்கள் முக்கியமாக உண்மையான பேரை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணால் ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். அம்மா பேர் போட்டிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு அம்மா பேர் தெரியாமல் இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. அம்மா பேர் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணோன்னாக்கா இதற்குண்டான ரிசல்ட் நல்லா பக்காவாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். வார நாட்களில் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும், நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களை தேடி வரும். அல்லது பிளாக் கலர் பேனா இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். நாள் கிடையாது, நேரம் கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். ஒரு white colour plain colour paper, பயன்படுத்தாத பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு நீளமான பாக்ஸ் போடுங்க. இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுருங்க.
மொத்தம் ஐந்து கோடுகள் போடணும் இந்த மாதிரி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. கேப் முன்ன பின்ன வந்தால் பரவாயில்ல. இங்கே வந்து மூன்று கோடுகள் நீங்கள் போடணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடியது. போட்டுட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க முதல்ல. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த கட்டத்தில் தொண்ணூற்றி ஒன்பது போடுங்க. இங்கே ஐம்பத்தி அஞ்சு. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. பண்ணால் மறுபடியும் வேறு பேப்பரில் பண்ணுங்கள், இல்லைன்னா பலன் தராது. இங்கே முப்பத்தி இரண்டு, இங்கே இருபத்தி இரண்டு, இங்கே இருபது, இங்கே ஐம்பத்தி நான்கு, இங்கே எண்பத்தி எட்டு, இங்கே வந்து இருபத்தி ஒன்று, இங்கே இருபத்தி ஒன்று, இங்கே நாற்பத்தி நான்கு, இங்கே வந்து முப்பத்தி எட்டு, இங்கே வந்து இருபத்தி எட்டு, இங்கே இருபத்தி ஒன்று, எண்பத்தி மூன்று, முப்பத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, இங்கே பதினொன்று, இங்கே இருபத்தி ஒன்று, இங்கே தொண்ணூற்றி ஐந்து, இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு. இப்போ கடைசி ரோக்கு வரலாம். இங்கே ஐம்பத்தி மூன்று, இருபத்தி இரண்டு, இங்கே இருபத்தி ஐந்து, இங்கே வந்து ஐம்பத்தி ஒன்பது. எப்படி பொறுமையாக வரையணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் உங்கள் பேர் இந்த இடத்துல போடுங்க. இந்த இடத்துல போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேரை போடுங்க. இந்த இடத்துல வரும். ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவர் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. மேக்ஸிமம் அம்மா பேர் போட்டு செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க.
இதில் ஃபாதர் நேம் தெரிஞ்சால் கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பாவோட பேர் தெரியும், அம்மா பேர் தெரியாதுன்னா கூட எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அம்மா பேர் போட்டிங்கனாக்கா நல்லா ஸ்பீடாக வேலை செய்யும். இப்போ எந்திரத்தை வரைஞ்சாச்சு, பேர்கள்லாம் போட்டாச்சு. இப்போ இதை மடிச்சுக்கோங்க நல்லா. இந்த அளவுக்கு சின்னதாக மடிச்சுக்கோங்க. கருப்பு கலர் நூலோ அல்லது என்ன கலர் நூல் இருக்கோ அதை பயன்படுத்தி, தையல் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பயன்படுத்தி நல்லா சுற்றிடுங்க. நாலா பக்கம் சுற்றிட்டு முடிச்சு போட்டு கொஞ்சம் நூலை விட்டுருங்க. கொஞ்சம் நூலை விட்டுட்டு இதை வந்து பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலேயோ தொங்க விடலாம். மரத்துலலாம் ஏறி தொங்க விட முடியாது. பெரிய செடி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விடணும். இப்படி தொங்க விட்டிங்கனாக்கா அவங்களுடைய மனம் உங்கள் மேல் அலைப்பாய்ந்து உங்களிடம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் வருவார்கள். பிரிந்து போனவங்க மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கு வருவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். ஒன்றாக இருக்கும்போதே பிரச்சனைகள் வருதுனாக்கா பண்ணலாம், அமைதியாயிடுவாங்க. அல்லது பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஆசைப்பட்டு உங்களை தொடர்பு கொள்வாங்க. ஒன் சைடாக லவ் பண்ணவங்களுக்கு கூட இதே மாதிரி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு முறை பண்ணாலே போதும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.